ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நல்லபடியாக இந்த ரம்ஜான் போச்சா? எங்கள் வீட்டில் நாங்கள் ரம்ஜான் அன்னைக்கு ஃபுல் டே என்ன பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நமக்கு ரம்ஜான் மொதல் நாளே நமக்கு வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். 30 நாள் நம்ம வந்து நோன்பு இருந்து அந்த ரம்ஜானை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். மொதல் நாளே என்னென்ன ஜாமான் வாங்கணும் அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. நம்ம மாவும் நான் வந்து காலையில் இட்லி ஊற்றுறதுக்காண்டி மாவும் நம்ம வந்து ஆட்டியாச்சு. நான் எப்போதுமே மாவு ஆட்டும் போது ஒரு படி வந்து பச்சரிசி மட்டும் ஊற வச்சு நான் வந்து ஆப்பத்துக்கும் ஆட்டி வச்சுக்குவேன். எப்போதுமே நான் மாவு ஆட்டும் போது அப்படி தான் ஆட்டி வச்சுக்குவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம டெய்லி வந்து வெறும் இட்லி தோசையாக சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீலிங் வராது. ஒரு நாளைக்கு நம்ம இடையில ஆப்பம் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். காலையில் மாவு நல்லாவே பொங்கி வந்துருச்சு. அடுத்து நம்ம வந்து வட்டலப்பம் தான் செய்ய போகிறோம். காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு நம்ம வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வட்டலப்பத்தை ரெடி பண்ணி இப்போ அடுப்பில் வச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே அது வெந்துகிட்ருக்கும். இந்த சைடு நம்ம வந்து இட்லி ஊற்றிடலாம். இங்கே அறந்தாங்கிலெல்லாம் நமக்கு 8 மணிக்கெலாம் தொழுக வச்சுருவாங்க. அதனால நம்ம 8 மணிக்குள்ளே சமைச்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி 5 மணிக்கே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் பரபரப்பாக வேலை வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மாவு வந்து நமக்கு பொங்கி நல்லாவே வந்துருந்துச்சு. இந்த இட்லி மாவு ஆட்டுறது வந்து பெரிய நமக்கு டெஸ்ட் எழுதி நமக்கு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி. நம்ம ஆட்டி வச்சு காலையில் அது பொங்குமா பொங்காதா வெயிட் பண்ணி அதை காலையில் பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நான் வந்து ஒரு படி வந்து ரேஸ் அரிசியும் ஒரு படி வந்து சாப்பாடு அரிசியும் போடுவேன். நல்லாவே வந்து மாவு பொங்கி நல்லா வந்து மாவும் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ நமக்கு இட்லி வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு இட்லி. இட்லி வெந்துக்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம எல்லா ஐட்டமும் சைடில் வந்து செஞ்சாச்சு. இட்லி ஒரு அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு நான் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா காலையில் வந்து நம்ம பரபரப்பாக வேலை ஓடிட்டு இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து செய்கிறத வீடியோ எடுத்தேன். நம்ம 7:30 எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. பசங்களும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. இனி பசங்களை குளிச்சு விட்டுட்டு ரெடி பண்ணணும். இப்போ சாப்பிட்றதுக்கு நாங்கள் என்னென்ன ஐட்டம்லாம் செஞ்சுருக்கோம்னா, வட்டலப்பம் செஞ்சுருக்கோம், இட்லி, கேசரி, சாம்பார், சட்னி, பருப்பு வடை, உளுந்து வடை. இதான் வந்து காலையில் நாங்கள் டிஃபன் வந்து செஞ்சோம்.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு இப்போ பசங்களெல்லாம் குளிச்சு விட்டுட்டு தொழுகிறதுக்கு ரெடி பண்ணணும். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. எல்லோரும் குளிச்சுட்டு தொழுக போயிட்டாங்க. நம்ம தஸ்லிமா வந்து ஆட்டுக்குட்டிக்கு, அவள் வளர்க்குற ஆட்டுக்குட்டிக்கு நான் இட்லி கொண்டு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வாங்கி சாம்பார் வச்சு பிணைஞ்சி கொண்டு வந்துட்டுருக்கா. ஆட்டுக்குட்டி எதுக்குடி இட்லின்னு கேட்டால், நம்ம மட்டும் ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக சாப்பிட்றோம், நம்ம வளர்க்குற ஆட்டுக்குட்டிக்கும் கொடுக்கணும்னு சொல்லி ஆட்டுக்குட்டிக்கும் கொடுத்துக்கிட்டு நிற்கிறா. தமீமும் தமீம் அத்தாவும் தொழுக போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டிலே தொழுதுட்டோம். தொழுது முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ரம்ஜான் டயத்தில் நம்ம சொந்த பந்தம் எல்லாருக்கும் வந்து விஷ் பண்ணுறதுக்கு எல்லோரும் நமக்கு ஃபோன் அடிப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் எல்லாருக்கும் ஃபோன் அடித்து விஷ் பண்ணியாச்சு. ஃபேமிலியாக நின்று எல்லோரும் வந்து ஃபோட்டோ வந்து விதவிதமாக எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எடுத்து எல்லாருக்கும் வந்து அனுப்பிச்சி விட்டாச்சு. லஞ்சுக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து ரம்ஜானுக்கு ட்ரீட் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காண்டி வந்து இந்த ஹோட்டலில் வந்து ஃபுட்டு வந்து முன்னாடியே நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வச்சாச்சு. இந்த ஹோட்டல் வந்து புதுசாக வந்து நமக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அறந்தாங்கியில் வந்து பிஸ்மி ஸ்டோர் பக்கத்தில் அரேபியன் நைட்ஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்போல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே அதே டேஸ்ட் இருக்குது. எல்லாமே நம்ம முஸ்லீம்ஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் வந்துட்டாங்க, இன்னும் பாதி பேர் வரல, கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. சரி, இவங்களை வந்து நம்ம வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து இவங்களுக்கு வச்சு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பாடு வந்து நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா mutton biryani 30 mutton biryani, fried chicken, காடை, இது வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே அப்படியே செஞ்சுருந்தாங்க. எல்லோரும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி நல்லா வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. நமக்கும் வந்து திருப்தியாக இருந்துச்சு. ஹோட்டலில் வாங்கி கொடுத்தாலும் நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுத்தாச்சுன்னு. ரேட்டும் நம்ம மற்ற ஹோட்டலோட இந்த ஹோட்டல் வந்து நமக்கு ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. ஃபுட்டும் நல்லா தரமாக கொடுக்குறாங்க. எல்லோரும் ஃபேமிலியாக பசங்க எல்லோரும் வந்திருந்தது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நம்ம தமிம் தஸ்லிலாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த ரம்ஜான் வந்து எனக்கு ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ரம்ஜானுக்கு வந்து ஹோட்டலுக்குலாம் போனது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிடும் போது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதான் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.